வியாதியின் வேதனை பெருகியதோ, பலவீனத்தால் நீ சோர்வுற்றாயோ? வியாதியின் வேதனை பெருகியதோ, பலவீனத்தால் நீ சோர்வுற்றாயோ? ஆதரவானோர் கைவிட்டாரோ, ஆயுளை எண்ணி கலங்கிட்டாயோ? சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு.
இரட்சகராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான், தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவனோ தீங்கில் விழுவான். இருதயத்தை கடினப்படுத்துகிற மனுஷனுடைய நிலைமை எப்படி என்றால், தேவனுடைய வசனத்திற்கும் தேவனுடைய கட்டளைகளுக்கும் ஆன்மீக நிலைமையிலும் உணர்வில்லாத நிலைமையிலே எதிர்ப்பு தெரிவிக்கிறவனாயிருக்கிறான். அதற்கு முக்கியமான காரணம் பாவமும் விரோதமுமாயிருக்கிறது. இந்த நிலைமையிலே மனுஷன் தொடர்ச்சியாக தேவனுடைய கட்டளைகளை ஏற்றுக்கொள்கிறதிலே மறுப்பு தெரிவிக்கிறான். அப்படி செய்யும் போது தனக்குத்தானே எவ்வளவு நஷ்டத்தை உண்டு பண்ணுகிறான் என்பதை அவனால் உணர முடியும். ஆனாலும் அடம் பிடித்து கொண்டு எதையும் குறித்து கவலைப்படாதவனாக நடந்து கொள்வான். இதன் சம்பந்தமாக பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்க்கிறோம், தேவனிடத்தில் கட்டளை பெற்று மோசே பார்வோன் ராஜாவின் இடத்திலே இஸ்ரவேல் ஜனங்களை அனுப்பிவிடும்படி வேண்டிக் கொண்டான். ஜனங்கள் போய் தேவனுக்கு ஆராதனை செலுத்தி பண்டிகை கொண்டாடும்படி அனுப்பிவிட வேண்டிக் கொண்டான். ஆனால் நாம் பார்க்கிறோம், பார்வோன் ராஜா மறுத்துவிட்டான். இஸ்ரவேல் ஜனங்களை நான் விடுதலை செய்வதற்கு யெகோவா யார் என்று கேள்வி எழுப்பினான். நான் ஏன் அவருடைய வார்த்தையை கேட்க வேண்டும் என்றான். நான் யெகோவாவை அறியேன் என்று சொன்னான். இஸ்ரவேல் ஜனங்களையும் நான் போக விடுகிறதில்லை என்று சொன்னான். பார்வோன் ராஜா தன்னுடைய இருதயத்தை கடினப்படுத்தினான். ஆகவே தேவன் எகிப்து தேசத்தின் மேல் 10 வாதைகளை அனுப்பினார். அவர்களுக்கு அதனாலே மிக நஷ்டம் உண்டாயிற்று. ஒவ்வொரு வாதைக்கு பின்பு பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்களை போக விடுகிறேன் என்று வாக்குத்தத்தம் செய்வான். அந்த வாதை நீங்கி போகும்படி தேவனிடத்தில் விண்ணப்பம் செய்வான். ஆனால் வாதை நீங்கின உடனே மறுபடியும் தன் இருதயத்தை கடினப்படுத்திக் கொள்வான். மறுபடியும் இஸ்ரவேல் ஜனங்களை போக விடமாட்டான். அதற்கப்புறம் நாம் பார்க்கிறோம், பார்வோனோடு சேர்ந்து எல்லா வீட்டிலும் கடைசி வாதையாக தலைச்சந்து பிள்ளைகள் அனைத்தும் மரித்து போனது. நாம் பார்க்கும் பொழுது இன்னைக்கும் அநேக உலக மனிதர்கள் தன் இருதயத்தை கடினப்படுத்துவதினாலே ஜீவனுள்ள தேவனை ஏற்றுக்கொள்கிறதிலே மறுப்பு தெரிவிக்கிறார்கள். தேவனுடைய விருப்பம், அவருடைய வசனம் இன்னும் கட்டளையை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறதில்லை. அதற்கு பிரதிபலனாக சரீர ரீதியிலும் மன ரீதியிலும் துக்கமடைகிறார்கள். இதற்கு முக்கியமான காரணம் மனுஷர்களுடைய பாவம். அதுவே அவர்களை தேவனுக்கு விரோதமாய் எழுப்புகிறது. கடைசியிலே அவர்களை அழிவை நோக்கி இழுத்துச் செல்கிறது. இந்த பாவத்தின் நிமித்தம் மனுஷர்கள் அழியக்கூடாதபடிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சாபமான மரணத்தை ஏற்றுக்கொண்டார். மரித்தோரிலிருந்து மறுபடியும் ஜீவனோடு எழுந்து மரணத்தை ஜெயித்தார்.
யாரெல்லாம் அவருடைய பலியின் மேலும் அவருடைய உயிர்த்தெழுதலின் மேலும் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்களுக்கு பாவ மன்னிப்பும் நித்திய ஜீவனும் கிடைக்கிறது. நீங்களும் உங்களுடைய இருதயத்தை கடினப்படுத்தியிருக்கிறீர்களா? நீங்களும் பயங்கரமான பாடுகளையும் துக்கங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கே மனம் திரும்பி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வையுங்கள். ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.